ஏ ஆர் முருகதாஸ் இயக்கும் கத்தி படத்தில் விஜய் வில்லனாக நடித்து வருவதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. துப்பாக்கி படத்தின் ஹிந்தி ரீமேக் ஹாலிடே வெளியாகிய ஒரே நாளில் பன்னிரண்டு கோடி ரூபாய் வசூல் செய்துள்ளது. கௌதம் மேனன் இயக்கத்தில் அஜித் நடிக்கும் படத்தின் கதை இணையங்களில் கசிந்துள்ளது. அஜித் நடிக்கும் படத்தை இயக்கும் கௌதம் மேனன் படப்பிடிப்பிற்காக மலேசியா செல்ல திட்டம். இனி எனது வாழ்க்கையில் எந்த பெண் துணையும் தேவையில்லை - பிரபுதேவா புலம்பல். ரஜினி நடிப்பில் உருவாகும் லிங்கா படத்தில் சூதுகவ்வும், யாமிருக்க பயமே ஆகிய படங்களில் நடித்த கருணாகரன் நடிக்க உள்ளார். வெங்கட் பிரபு இயக்கத்தில் நடிக்கும் சூர்யாவிற்கு ஜோடியாக நயன்தாரா, எமி ஜாக்சன் தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். விமல் நடிப்பில் வெளியாகியுள்ள மஞ்சப்பை கோச்சடையான் வசூலை நெருங்கி வருவதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. வழக்கு எண் படத்தை தொடர்ந்து ராரா ராஜசேகர் என்ற திரைப்படத்தை இயக்கி வருகிறார் பாலாஜி சக்திவேல். எதிர்நீச்சல் படத்தில் அறிமுகமான நந்திதா தனது சம்பளத்தை உயர்த்தியுள்ளார். நடிகை ஜெனீலியா கர்ப்பம் தரித்துள்ளதாக அவரது கணவர் ட்விட்டரில் செய்தி வெளியிட்டுள்ளார். இமான் இசையமைக்கும் ஒரு ஊர்ல ரெண்டு ராஜா படத்தில் ஒரு பாடலை பாடியுள்ளார் லட்சுமி மேனன். ஆரண்ய காண்டம் என்ற திரைப்படத்தை இயக்கிய தியாகராஜா குமாரராஜாவிடம் உதவி இயக்குநராக சேர்ந்துள்ளார் நடிகர் பார்த்திபனின் மகள் கீர்த்தனா பார்த்திபன். உன் சமையலறையில் படத்தில் நடித்துள்ள சினேகா தொடர்ந்து குடும்ப வேடங்களில் நடிக்க விருப்பம் தெரிவித்துள்ளார். பெண்களுக்கு எதிரான வன்முறைகளை தடுக்க கவனம் செலுத்த வேண்டும் என்று புதிய அரசிற்கு நடிகை ஷில்பா ஷெட்டி வேண்டுகோள் விடுத்துள்ளார்.